ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, சோழன் ரியல் எஸ்டேட்டுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டிக்கு அருகில் தாங்க அமைஞ்சிருக்கு. கரெக்டாக திண்டுக்கல்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஆன் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்ட்டுங்க. ரோடு பேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா நூறு அடி அளவுக்கு இருக்குது. கரெக்டாக இந்த இடம் வந்து சாணார்பட்டியிலேருந்து வர்றதுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சாணார்பட்டிக்கும் கோபால்பட்டிக்கும் சென்டரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாமரம் இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ளாட் போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் சுற்றி எல்லாமே இடங்கள்லாம் வீடுகள்லாம் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பெர் சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரரூபா கேட்குறாங்க. வாங்க டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் பேசிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் பட்ஜெட் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். பிற மாவட்டங்களாக இருக்கட்டும், உள் மாவட்டங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி நண்பர்களே.